திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரில் ஈரோடெஃப்புதிய டீசல் வெளியேற்ற திரவ நிலையம் திறக்கப்பட்டது. டீசல் என்ஜின்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் அவற்றின் தாக்கம், பெட்ரோல் என்ஜின்களுக்கு மாறாக மானுடவியல் காலநிலை மாற்றத்திற்கான காரணமான கரியமில வாயு அதிகரிப்பினை கட்டுப்படுத்தும் விதத்தில் டீசல் வெளியேற்ற திரவம் தற்போது நடைமுறையில் உள்ளது. இதன் மூலம் மாசுவை கட்டுப்படுத்தும் விதத்திலும் கரியமில வாயுவை கட்டுப்படுத்தும் விதத்திலும் வாகனங்களை இயக்க முடியும். இதற்கான நிலையம் அத்திப்பட்டு புதுநகரில் புதியதாக திறக்கப்பட்டது. திமுக திருவொற்றியூர் பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், சென்னை வடக்கு மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ரியாசுதீன், ஏஜிஎஸ் என்டர்பிரைசஸ் வெளியீட்டாளர் கிரிஜா கமலேஸ்வரி ஆகியோர் நிலையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நிறுவன உரிமையாளர் எம். வஜ்ரவேல் ஏற்பாடு செய்தார். பின்னர் டீசல் வெளியேற்ற திரவம் ஏற்ற தயார் செய்யப்பட்ட வாகனங்களுக்கு திரவம் நிரப்பப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
Of the first outlet of Eurodef in Tamil Nadu, in Chennai especially. So I congratulate the owner of this outlet, Vajravel Enterprise.
It's an immense proud moment for us. It's a pioneer for automobile development, manufacturer and traders. It's a
ஒரு புதிய நிறுவனம் இன்றைக்கு தமிழகத்திலேயே முதல் அவுட்லெட்டாக இந்த அத்திப்பட்டு புதுநகரிலே நம்முடைய நண்பர் வஜ்ரவேலு அவர்களால் இங்கே திறக்கப்படுகிறது. இந்த நிறுவனத்தின் சார்பில் இங்கே வந்திருக்கக்கூடிய அவருடைய முதலாளி அவர்களுக்கும் ஸ்டாக்கிஸ்ட் அவர்கள் மற்றும் வந்திருக்கிற எல்லா விருந்தினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
சரி, இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கடை வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இது கேனில் வாங்கினாக்கா டிஸ்டர்ப் ஆகும், கீழெல்லாம் சிந்தும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. ஒரு ரெண்டு பேர் தேவைப்பட்டு தான் ஊற்றுவோமே. இப்போது கன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம மெயின்லேயே இருக்குது கடை, இங்கே புதுநகர் தான், கொஞ்சம் எல்லாமே பக்காவாக இருக்குது. பொல்யூஷன் கோசம் யூஸ் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் பொல்யூஷனு பிக்கப் மைலேஜ் நல்லா தரும். இங்கே போகிறதுனால கொஞ்சம் மைலேஜ் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதில் டப்பாலேயே இருந்துடும் கொஞ்சம் ஆயில், எப்படியோ ஒரு 6 லிட்டராச்சும் தங்கிடும் இப்போ டப்பாலனாக்கா. இது கன்னில் போகிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மெயினாக இங்கே வந்து போனால் ஆர்டர் பண்ணி தான் வர வைக்கணும். நம்ம வாங்குறதா இருந்தாக்கா கேனில் ஒரு 5 வண்டி கணக்கு சொல்லி தான் வாங்க முடியும். இப்போ இங்கே கிடைக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். இங்கே வாங்கினா ரெடின்ஸ் தான் போய் ஆகணும், ஆர்டர் பண்ணி வர வச்சு தான் ஊற்றி ஆகணும். இப்போ இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது. கேனில் ரேட் வந்து அதான் ஒரு ஒரு ஃபுல்லாக வாங்குறதுனா மைனஸ் பண்ணி இது பண்ணுவாங்க.
இது ரேட் எப்படி கம்மியா இருக்கா?
இது கம்மியாக இருக்குது. மைலேஜும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் டீசல் மைலேஜ் நல்லா இருக்குது. ஓகே.